தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அனுகூலமான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் சனி மற்றும் ராகுவின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. வியாபாரமும் விற்பனையும் உற்பத்தியும் லாபங்களும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அடுக்கடுக்காக யோக பலன்கள் நிறைய கிடைக்கிறது. மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் சரக்குகளை கடனுக்காக அனுப்பி பல்வேறு விதங்களாக சிரமங்களை சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மிகச் சிறப்பான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைய உண்டு. சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பொறுப்புகளும் உயர் பதவிகளும் உங்களை தேடி வரும். நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இனிமேல் தான் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். ஆர்வத்தோடும் சுறுசுறுப்புடனும் உற்சாகத்துடன் பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடித்து பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டங்களில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கேது மற்றும் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் சிறப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவி கண்மணிகள் கலந்து கொள்ளக்கூடிய போட்டிகளில் வெற்றிகளை நிறைந்து பெற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு விதங்களான வெற்றிமேல் வெற்றி யோகங்களை நிச்சயமாகவே அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த நேரத்தை சரியாக கணக்கச்சிதமாக கை நழுவவிடாமல் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எந்தவிதமான ஆசைகளாக கனவுகளாக கற்பனைகளாக எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் பரிபூரணமாக எளிதாக பூர்த்தி ஆகும்.
அற்புதமான அருமையான நல்ல வரன் கிடைத்து கல்யாண பாக்கியம் மிகச் சிறப்பாக அமையக்கூடிய நேரமாக அமைகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் கண்டிப்பாகவே கைகூடும். வீட்டில் கெட்டிமேல ஓசை கேட்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்ல மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த நேரத்தில் மங்களக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை பலப்படுத்துவதால் விவசாயத்துறையில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைக்கும். விளையாட்டுத்துறை மருத்துவத்துறை காவல்துறை போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் செவ்வாயின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு வெற்றிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மூன்றாமிடத்தில் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் திருக்கணிதத்தின்படி சனி பயணித்துக் கொண்டிருந்தாலும் சுகஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். பலமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான அபாரமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நிறைய பெறக்கூடிய முதல் தர சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாகவே உறுதியாகவே நீங்கும். உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப் பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றி மேல் வெற்றி யோக வாய்ப்புகளை வாரி வழங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகளை முழுவதுமாக அடித்து நொறுக்கி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்கவலைகளை விளக்கி அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக பிரம்மாண்டமான வெற்றியோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் வாரி வழங்குகிறது. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட மிகவும் அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைய உண்டு. முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி உணர்ச்சிவசப்படுதலுக்கு முன்கோபப்படுதலுக்கு இடம் கொடுக்காமல் சரியான முறையில் வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான பணிகளை செம்மையாக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய அருமையான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. நீண்ட காலங்களாக நன்கு முயற்சி செய்தும் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த நேரத்தில் வெற்றிகரமாக எளிதாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக கைகூடி வரும். நல்ல ஊதியத்துடன் நல்ல பதவியுடன் நல்ல வேலைக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்த உங்களுக்கு மனதிற்கு பிடித்த அதிக அளவிலான சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைப்பதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு.
உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றின் பலன்களை இந்த காலகட்டங்களில் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய முதல் தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கை நழுவவிடாமல் சிறப்பாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் பலமாக தன்னுடைய சொந்த வீட்டிலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறார். புத்திக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கேது மற்றும் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை சூரியன் கேது புதன் போன்ற மூன்று கிரகநிலைகள் பலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது பாக்கியஸ்தானம் மிகவும் பலம் உள்ளதாக மாறுகிறது. எனவே பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நன்மைகளுக்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி துளியளவான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் எளிதாக கைகூடி வரக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் நிறைய கிடைக்கிறது. சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேது மிகவும் பலமாக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் மனதில் தோன்றக்கூடிய பல்வேறு விதங்களான எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான பயம் எதிர்காலத்தை பற்றியான அச்சம் மன குழப்பங்கள் பதட்டம் படபடப்பு தெளிவு இல்லாத நிலை என எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் முழுவதுமாக நீங்கி மிகச் சிறப்பாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் வெகுகாலங்களாக முயற்சித்தும் நடைபெறாத முடிக்க முடியாத பல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே வெற்றிகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் இருந்தாலும் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் ஆசைப்படக்கூடிய அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. வருமானங்களை அதிகரித்துக் கொள்ள முடியும். நினைப்பதை விட திட்டமிடுவதை விட நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் பல காரியங்களை இந்த நேரத்தில் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது. அரசியலில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். சற்று கவனத்துடன் இருந்தால் அவற்றை எளிதாக கையாண்டு முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். சந்திரன் ராசிக்கு இரண்டு மூன்று நான்கு என பல்வேறு இடங்களில் பலமாக பயணிக்கிறார். பௌர்ணமியில் முழுநிலவாக உச்சம் பெறுவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான மாறுதல்கள் உண்டு. சந்திரகிரகணமும் நடைபெற இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சந்திரனின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் நிச்சயமாகவே கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான நீங்கள் செய்த முயற்சி வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கின்றன.
ஒன்பது கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் உறுதி செய்யக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான பல்வேறு அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் செய்த முயற்சிகள் வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இதுவரையில் கஷ்டப்பட்டு கடினமாக உழைத்தாலும் அதற்கு தகுந்த பலன்கள் கிடைக்காமல் இருந்த சூழ்நிலைகளில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் ஏற்பட்டு உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி மேல் வெற்றி யோக வாய்ப்புகளை இனிமேல் தான் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய சிறிதளவான முதலீடு கூட மிகப் பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய துளியளவான செயல்கள் கூட அபரிவிதமான பண வரவுகளை லாபத்தின் மூலமாக பெற்றுக் கொடுக்கும். தனுசுராசிக்காரர்களான நீங்கள் கடினமாக உழைத்தாலும் அவற்றின் பலன்களை பெற முடியாத சூழ்நிலைகள் இருந்த நிலை மாறி தற்போது உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிகபட்ச முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய முதல் தர சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்றோ நீங்கள் செய்த சிறிதளவான முதலீடு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான யோக பலன்களாக உங்களுடைய கையில் கிடைக்கக்கூடிய அருமையான நேரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பது விட பன்மடங்கு உங்களுக்கு இனிதாக நிறைய கைகூடி வரக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள விநாயகருக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்.